வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெந்தயத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வெந்தயம் இந்த கோடை காலத்தில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மிகச்சிறந்த உணவு. ஏனெனில் இந்த வெந்தயம் நம்மளுடைய உடல் சூட்டை நமக்கு குறைத்து சருமம் சார்ந்த பிரச்சனைகள், உடல் நீரிழப்பு ஏற்படுவது போன்ற பிரச்சனைகளை தடுத்து கோடைக்கால பலவிதமான பக்க விளைவுகளை நமக்கு நீக்கிவிடும். இதுக்கு காரணம் வெந்தயத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். வெந்தயத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, புரதம், நார்சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் மற்றும் இரும்பு சத்துக்கள் எல்லாமே அடங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் டயோஸ்ஜெனின் என்னும் சேர்மமும் வெந்தயத்தில் இருக்குது. இதனால தான் வெந்தயம் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்குது. அந்த நன்மைகளை பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு வெந்தயத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். மாதவிடாய் காலங்களில் சில பெண்கள் அதிக உஷ்ணமாக தங்களை வந்து உணரக்கூடும். கடுமையான வயிற்று வலியும் அப்போது அவங்களுக்கு ஏற்படும். அது போன்ற நேரங்களில் வெந்தயத்தை சாப்பிடுவது சற்று வெப்பத்தை தணிக்கிறதோட வலியையும் குறைக்கும். மாதவிடாய் சுழற்சி நிற்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது 40 வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் உடல்நிலை மோசமாக இருக்கும். அவர்களுக்கும் அதிக உடல் வெப்பம் இருப்பது போன்ற உணர்வு இருக்கும். அப்போது முளை கட்டிய வெந்தயத்தை சாப்பிடும்போது உடல் சூடு தணிவதோட அந்த பிரச்சனையுமே தீர்ந்துவிடும். ஸோ இப்போ மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைக்கு வறுத்த வெந்தயத்தோட சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்து சாப்பிட்டாலுமே நல்ல பலன் கிடைக்கும். பெண்கள் வந்து அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது நிறைய பக்க விளைவுகளையும் இது ஏற்படுத்தும். செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். ஜீரண கோளாறால் அவதிப்படுபவர்கள் வெந்தயத்தை சாப்பிடலாம். வெறும் வெந்தயத்தையோ அல்லது முளை கட்டிய வெந்தயத்தையோ சாப்பிடும்போது செரிமான பிரச்சனை நீங்குவதோட வாயு தொல்லை இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து நீங்கிவிடும். அப்போ நம்ம உணவுகளை சாப்பிடுவோம். உணவுகள் சாப்பிட்டதுக்கப்புறம் அது நன்றாக செரிமானமாகும், எளிமையாகவே செரிமானமாகும். எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் முறையான அளவில் வெளியேற்றப்படும். செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கெல்லாம் வெந்தயத்தினுடைய பங்கு மிக முக்கியம். தலைமுடி வளர்ச்சி பெறுவதற்கு வெந்தயத்தை நம்ம பயன்படுத்தலாம். தலைமுடி வளர்ச்சியில் வெந்தயத்தினுடைய பங்கு மிக முக்கியமாக இருக்குது. ஸோ வெந்தயத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை முடி வளர்ச்சிக்கு உதவுவதால் தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெய் தயாரிப்பில் வெந்தயத்தினுடைய இயற்கையான மருத்துவ நன்மைகள் பொருந்திய மூலக்கூறுகள் பிரித்து பயன்படுத்தப்படுது. இது வந்து முடி உதிர்தலை நமக்கு தடுப்பதாக நம்பப்படுது. உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் அந்த எண்ணெய்களை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். வேணும்னா நீங்கள் வெந்தயத்தை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது தலைமுடி ஆரோக்கியமாக அடர்த்தியாக கருகருவென்று வளர ஆரம்பிக்கும். வாசனை திரவியங்களினுடைய தயாரிப்பிலும் வெந்தயத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. வெந்தய எண்ணெயிலிருந்து பிரித்திருக்கப்படக்கூடிய மூளைக்கூறுகளில் வாசனை திரவியங்கள் தயாரிக்கப்படுது. இது அதிக மனதையும் கொடுக்கும், கிருமிகளை அழிக்கக்கூடிய இயல்பும் கொண்டிருக்கு. மற்ற நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஃப்ரெக்ரன்ஸ் எல்லாமே வந்து நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல்லை மட்டும்தான் வேறு மாதிரி மாற்றி கொடுக்கும். ஸோ ஃப்ரெக்ரன்ஸ் நறுமணத்தை கொடுக்கும். ஆனால் வெந்தயத்தினால் செய்யப்படக்கூடிய அந்த சென்ட் வந்து கிருமிகளை அழிக்கக்கூடிய தன்மையும் கொண்டிருக்கு அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ வாசனை திரவியங்களோட தயாரிப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறதால உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் இதை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம்.
சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீர்வதற்கு வெந்தயத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க வெந்தயத்தை உணவில் சேர்த்துக் கொள்ளும் போது இது உடலை வந்து குளிர்விக்கிறதோட உடல் வறட்சியை நீக்கி சிறுநீரை பெருக்கி அந்த சிறுநீர் வழியாக கழிவு நீக்க மண்டல வேலையை மிக சிறப்பாக செய்து இதன் மூலமாக நச்சு கிருமிகள் எதுவுமே நம்மளுடைய உடலில் தங்காது. இதனால் இன்ஃபெக்ஷன், சிறுநீரக தொற்று நோய்கள் எதுவும் ஏற்படாது. சிறுநீரகம் சார்ந்த நோய்கள் வராமலும் நம்ம தடுத்துக் கொள்ளலாம். ஸோ சிறுநீரகம் வழியாக கழிவு நீக்க மண்டல வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு உடலில் வந்து அந்த உடல் சூட்டை குறைச்சி உடலை குளிர்விக்கிறதுக்கு வெந்தயம் உதவிகரமாக இருக்கும். சீதபேதி தீர்ந்து போவதற்கு வெந்தயத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். உடல் வெப்பம் காரணமாக சீதபேதி ஏற்பட்டு அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த மருந்தாக இருக்கு. இது உடல் சூட்டை தணிக்கிறதால மிகச்சிறந்த சீதபேதி நிவாரணியாக விளங்குகிறது. வெந்தயத்தை அப்படியோ அல்லது வறுத்து நீர் சேர்த்து தேன் கலந்து நல்லா பிசைஞ்சு சாப்பிடலாம். வெந்தயத்தை வறுத்து வெல்லம் சேர்த்து இரண்டையும் நல்லா இடித்து சாப்பிட்டாலுமே சீதபேதி குணமாகும். அல்லது வெந்தயத்தை மோரில் ஊற வைத்து குடிக்கலாம். மோரில் ஊற வைத்த வெந்தயம் வந்து வாயு உள்ளிட்ட பல வயிற்று சார்ந்த பிரச்சனைகளையுமே போக்கிவிடும். பேன் மற்றும் பொடுகு தொல்லை தீர்வதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் வெந்தயம் மற்றும் கற்பூரத்தை போட்டு நீண்ட நேரம் ஊற வைக்கணும். இதை வந்து நம்ம குளிக்கும் போது தலையில் நல்லா தேய்ச்சி அலசும் போது பேன் பொடுகு தொல்லை நீங்கும். ஸோ இதில் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நம்ம பாலை கூட பயன்படுத்தி பார்க்கலாம். மொத்தத்தில் பேன் மற்றும் பொடுகு தொல்லை இல்லாமல் அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு நமக்கு வந்து ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கு, அதாவது பிளட்ல சுகருடைய அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு வெந்தயம் முக்கிய பங்கு வகிக்குது. வெந்தயம் சீரற்ற உணவு பழக்கம் காரணமாக ரத்தத்தில் அதிகரித்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி சர்க்கரை நோய் ஏற்படுவதை தடுக்கிறது. இப்போ வெந்தயத்தில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, கார்போஹைட்ரேட் இதனுடைய அளவை வந்து நமக்கு குறைச்சி ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்கிறது தடுக்கும். இதனால் பிளட்டில் சுகரோடைய அளவை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து விடுபடுவதற்கும் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய, அதாவது குறைந்த கிளைசமிக் குறியீடு இருக்கக்கூடிய வெந்தயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னா இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கும் போது சிறிது கொஞ்சமாக நீங்கள் அடிக்கடி உங்களுடைய உணவுகளை வெந்தயத்தை சேர்த்து பயன்படுத்திட்டு இருக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். தினசரி வெந்தயம் சாப்பிடும்போது மலச்சிக்கல் நீங்கும். சாப்பிடக்கூடிய உணவை நல்லா செரிக்க வச்சு வயிற்றை சுத்தமாக வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை வந்து வெந்தயம் கொண்டிருக்கு. வெந்தயத்தில் வந்து நமக்கு நார் சத்து நிறைந்திருக்கிறதால இது மலச்சிக்கல், சீரற்ற குடல் இயக்கம் போன்ற பிரச்சனைகள் நமக்கு வரவிடாது. உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் கழிவுகள் குடலிருந்து வெளியேற்றப்படும். ஸோ அதனால தான் மலச்சிக்கல், அதன் காரணமாக ஏற்படக்கூடிய வயிற்று வலி போன்ற பிரச்சனை எல்லாத்தையுமே நம்ம கியூர் பண்ணிக்கலாம். வயிறு மற்றும் தொண்டை புண் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். அந்த அல்சர் போன்ற பிரச்சனைகள் இதெல்லாமே நமக்கு எதுவுமே இருக்காது. ஸோ வயிறு மற்றும் தொண்டை பகுதிகளில் ஏற்படக்கூடிய புண்களை வெந்தயம் வந்து நமக்கு குணமாக்குது. ஸோ மேலும் இது நம்மளுடைய உடலை வந்து குளிர்ச்சியாக்கக்கூடிய இயல்பு கொண்டிருக்கிறதால உடலில் ஏற்படக்கூடிய கொப்புளங்களை குணப்படுத்துது. இது தவிர இருமல் மற்றும் தொண்டை கரகரப்பு உள்ளிட்ட பிரச்சனைகளுமே நீக்கும். ஸோ தொண்டையில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் நீக்கி அங்கே ஏற்படக்கூடிய புண்களையும் சரி பண்ணும். அதே போல் அல்சர் போன்ற பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் குடல்களிலும் புண்கள் ஏற்படாமல் நமக்கு வந்து பாதுகாத்துக்கும். சர்மம் பளபளப்பாக இருக்கிறதுக்கும் மற்றும் தூய்மை பெறுவதற்கும் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து பளபளப்பான சருமத்திற்கு உதவுகிறது. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்துட்டு நம்ம கழுவுனோம் அப்படின்னா வறட்சித்தன்மை முகத்தில் நீங்கி முகம் பொலிவு பெறும். சர்மம் வந்து மின்னக்கூடிய பளபளப்பான சர்மமாக கிடைக்கும். மேலும் இரவில் தூங்குவதற்கு முன்னாடி வெந்தய பொடியை முகத்தில் தடவிட்டு பின்பு கழுவி விட்டு தூய்மையான துணிகளை துடைச்சோம் அப்படின்னா முகம் பளிச்சுன்னு இருக்கும்.
கண் கருவளையம் மற்றும் கரும் புள்ளிகள், இந்த பிளாக் பிம்பிள்ஸ், பிளாக் சர்க்கிள்ஸ் எல்லாம் கியூர் ஆகிறதுக்கு வெந்தயத்தை பயன்படுத்தலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் முகத்தில் தோன்றக்கூடிய கரும் புள்ளிகளையும் கண்ணில் ஏற்படக்கூடிய கருவளையத்தையும் நீக்குகிறது. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவி விட்டுட்டு உலர்ந்ததுக்கு அப்புறம் அதை கழுவும் போது அது நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸ், பாக்டீரியா, அழுக்குகள் ஆகியவற்றை வெளியேற்றிவிடும். இதனால கண் கருவளையங்கள், கரும் புள்ளிகள் நம்முடைய சருமத்தில் வந்து தோன்றாது. உதடு வெடிப்பு மறைந்து நமக்கு உதடு வெடிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் வெந்தயத்தை எடுத்துக்கலாம். இப்போ பெண்களுக்கு வந்து உடல் வெப்பநிலை காரணமாக உதடுகள் வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அவர்கள் தினசரி தங்களுடைய உணவுகளை வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளும் போது ஸோ அவங்களுக்கு உதடு வெடிப்பு மறைஞ்சிடும், உடல் சூடு வந்து குறைக்கப்படும், உடல் வந்து குளிர்ச்சியாக ஆக்கப்படும். அதனால வாரத்தில் 2-3 நாட்கள் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளும் போது படிப்படியாக அவங்களுக்கு வந்து உதடு வெடிப்பு வந்து மறைஞ்சு போயிடும். ஸோ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸ்கின் டிசீஸ், தோல் நோய்கள் தீர்ந்து போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். சொறி, சிரங்கு உள்ளிட்ட தோல் நோய்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த நிவாரணியாக இருக்கு. வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்து அதை தினசரி தோல் பாதிப்பு இருக்கக்கூடிய இடங்களை நம்ம தடவி வரும்போது தோல் நோய்கள் முற்றிலுமாக நீங்குவதோட தோலில் ஏற்படக்கூடிய அரிப்புகளும் தடிப்புகளும் கூட மறைஞ்சிடும். ஸோ எந்த விதமான ஸ்கின் டிசீஸுமே நமக்கு வந்து ஏற்படாது. அதே போல் முகப்பரு நமக்கு கியூர் ஆகிறதுக்கும் வெந்தயத்தை அப்படி தான் பயன்படுத்தணும். ஸோ இப்போ குறிப்பாக உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் முகப்பரு இருக்கோ அங்கங்கெல்லாம் நீங்கள் வந்து வெந்தயத்தை ஊற வைத்து அதை அரைத்து நீங்கள் முகப்பரு இருக்கக்கூடிய இடத்துல அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 an hour, அரை மணி நேரம் வந்து நீங்கள் உலர வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவினீங்க அப்படின்னா முகப்பரு உங்களுக்கு இல்லாமல் சர்மம் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக இருக்கும். மின்னக்கூடிய பளபளப்பான சர்மம் கிடைக்கும். முகப்பரு ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒன்றான குடல்களில் அதிகமாக கழிவுகள் தேங்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நமக்கு வெந்தயம் சரி பண்ணி முகப்பரு எதுவும் ஏற்படாமல் நமக்கு வந்து பாதுகாத்துக் கொள்ளும். சுவாசம் சார்ந்த கோளாறுகள் நீங்கி போவதற்கு வெந்தயத்தை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சளி, காய்ச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகளின் காரணமாக சுவாச கோளாறு ஏற்பட்டு அவதிப்படுபவர்கள் வெந்நீரில் வெந்தயத்தை போட்டு குடிக்கலாம். வெந்தயம் வந்து பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நமக்கு விடுதலை பெற்றுத்தரும். ஸோ அதுக்காக நம்ம வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து வெந்தயத்தை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.